இந்த வீடியோவில் TNPSC Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். 1 முதல் 100 வரை உள்ள இயல் எண்களின் கூடுதல் காண்க. ஸோ இயல் எண்கள் அப்படின்னா எல்லா நம்பருமே வந்துடும். 1 + 2 + 3 அப்படியே எது வரைக்கும் வருது? 100 வரைக்கும் வருது. இதை உட்காந்து நம்ம ஒவ்வொன்றும் ஆட் பண்ணிட்டு இருக்க முடியாது. இதுக்கு ஃபார்முலா இருக்கு. N பிராக்கெட்டில் n + 1 by 2. என்னோட வேல்யூ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் என்ன நம்பர் இருக்கோ அதான் என்னோட value. So 100 100 into 101 by 2, 2 1 sir 2 50 sir equal to 0 5 1 sir 5 0. இந்த சம்முக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 5050. Thank you for வாட்சிங்.